அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராய. ஹரிநாராயண ஹரி துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் மே இருபத்தி ஏழு முதல் ஜூன் இரண்டாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இது நாள் வரைக்கும் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு கொண்டாட்டமாக இருந்தது. ரெண்டில் குரு அற்புதமாக இருந்தது. என்னங்க மூணாம் இடத்துக்கு போயிட்டாரே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. குரு மூணாம் இடம் என்பது முக்கால் சுபம்தான், முழு சுபம் அல்ல. இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. ஏழாம் இடத்தை குரு பார்க்க போகிறார், சூப்பர். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்க போகிறார், பதினோராம் இடத்தை குரு பார்க்க போகிறார். அற்புதமான இடங்களை குரு பார்க்க போகிறார். பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ரேவதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மீனராசி. இந்த மீனராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமான்னா நிச்சயமாக சூப்பராகவே இருக்குங்க. இது சில பேர் கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் நல்லா இருக்குன்னு போடுறீங்க, ஆனால் நல்லா இல்லைங்க எங்களுக்கு அப்படின்னு. கோச்சாரம் என்பது முப்பது சதவீதம் தான். இப்போ நல்லா இருக்குன்னு சொல்கிறது முப்பது சதவீதம் தான். உங்கள் ஜனனகால ஜாதக அடிப்படையில் தசாபுத்தி அடிப்படையில் நல்லா இருக்குன்னா அது எழுபது சதவீதம் பலனை கொடுக்கும். அதுவும் நல்லா இருந்து இதுவும் நல்லா இருந்தால் கைகோர்த்து நின்று நூறு சதவீதம் வெற்றி பெறுவீர்கள். அது சரியில்லைன்னா இது முப்பது சதவீதம் எங்கத்தி சாத்தியமாகும்? அதனால் இது வந்து முப்பது சதவீதமே கோச்சார பலன். இது முப்பது சதவீதம் தான் எடுத்துக்கலாம். மற்றபடி இதுவே உங்கள் ஜாதகம் ஆயிடாது, இதுவே உங்களுக்கு நூறு சதவிகித ப்ரெடிக்ஷனும் ஆயிடாது. சரி வாங்க அடுத்தது போகலாம். ராசியில் ராகு இருக்கிறார், பிரம்மாண்ட நாயகன்னு பேர். நீங்கள் எதை எடுத்தாலும் உடனே இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு இறங்கி செய்ய மாட்டீங்க. என்ன பண்ணுவீங்க? இன்னும் இதை விட பெருசாக பண்ணணும், இன்னும் இதை விட சூப்பராக பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு பிரம்மாண்ட எண்ணத்தை ஏற்படுத்தும்.
அப்போ என்ன ஆகும், காலதாமதமாகும், தள்ளிக்கிட்டே போகும். சக்ஸஸ் வந்து உடனே பண்ணாதானேங்க சக்ஸஸ்ஸு. இப்போ வந்து காலதாமதம் ஆகும். சரி, அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எதை எடுத்தாலும் அப்போ உடனே செஞ்சால் அது அதுக்கு ஒரு பலனே திருப்தி தான். சரி, உங்கள் பிரம்மாண்டத்தை கொ குறைச்சிக்குங்க. உங்கள் குறைச்சிக்கிட்டு இருக்கிறத வச்சு கற்பனையை அதிகமாக்கிக்காமல் என்ன கிடைக்கும், யதார்த்தம், ப்ராக்டிக்கல், இதுதான் நிதம், இதுதான் நிதர்சனம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு செஞ்சிங்கன்னா எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு நிலை வரும். அதனால் சில நேரத்தில் இந்த ராகு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு அதிருப்தியை தருவார். சரி, இருக்கட்டும். வெளியூர் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த ராகு பகவான் உண்மையிலேயே நல்லது செய்வார். இப்போ இந்த ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகணும், பயணப்படணும்னு ஒரு விதி இருக்குன்னா இருக்குன்னா இந்த காலகட்டம் இந்த கோச்சார ராகு உங்களை வழி அனுப்பி வைப்பார். ஜாலியாக நீங்கள் போகலாம், உயர்கல்விக்காக போகலாம், உத்தியோகத்துக்காக போகலாம், இல்லை சொந்த தொழிலுக்காக, எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லணும். என்ன நேற்று நைட்டு ஒன்று நினைப்பீங்க, காலையிலேருந்து வேறு ஒன்று செய்வீங்க. ஸ்திரத்தன்மை இருக்காது. அது மட்டும் இல்லை, ஏழரை சனி வேறு கமிட் ஆகுது. இந்த ஏழரை சனி அப்படின்னும் போது சனி பகவான் பன்னெண்டில் இருக்கார். இப்போ விரயச்சனி அப்படின்னு சொல்லணும். விரயங்கள் ஆகும். ச வருமானம் என்ன வந்தாலும் நிற்க மாட்டேங்குதுப்பா, எல்லாம் விரயமாயிடுதுப்பா அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த சனி பகவானுக்கு நீங்கள் வழிபாடு பண்ணணும். காசு பணம் ஏதாவது இருந்ததுன்னு சொன்னால் அதை நீங்கள் வந்து ஒரு நல்ல ரூட்டுக்கு நீங்கள் திசை திருப்பிக்கணும், சுப செலவாக மாற்றிக்கணும். ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருக்குது, இன்னும் ஒரு பத்து லட்ச ரூபா பாஞ்சு லட்ச ரூபா போட்டு ஒரு இடமோ பூமியோ ஏதாவது ஒன்றுத்தில் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் மேற்கொண்டு அசுப செலவு இந்த ஏழரை சனியில் நடக்காது. சுப செலவாக மாற்றிக்க ட்ரை பண்ணுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. உங்களை பொறுத்தவரையிலையும் மூணாம் இடத்துல குரு இருக்கார். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. ஒரு சிலர் குறுகிய தூர பயணத்தால் நன்மையை அடைவீர்கள். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளம் போடுவீர்கள். எது எப்படி இருந்தாலும் சாதிக்கப் போகிறீர்கள். சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றியை தேடித்தரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது.
ஏழாம் இடத்துல கேது இருந்தார். இது நாள் வரைக்கும் திருமணத்தை தள்ளி போச்சு, திருமணம் கைகூடி வரல. இப்போ குரு பார்த்தாச்சு, குரு பலன் வந்தாச்சு. திருமணம் ஆகாத மீனராசி அன்பர்களுக்கு இப்போ திருமணத்திற்கான ஒரு காலகட்டம். நண்பர்கள்கிட்ட கருத்து வேறுபாடு இருந்தது இது நாள் வரைக்கும். இப்போது நண்பர்கள் வந்து ஆதரவாக இருக்கக்கூடிய காலம். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருந்தது. இப்போ கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பார்கள். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். மற்றபடி கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். ஒன்பதாம் இடத்தை சனி பார்த்திருந்தார். இது நாள் வரைக்கும் தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரே சண்டை சச்சரவாக இருந்தது. தந்தைக்கு சமூகத்தில் அவப்பெயர் ஏற்பட்டது. இப்போவும் சனி பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். ஆனாலும் குரு பார்வை கோடி நன்மை. யோக பாக்கியங்கள் அனுபவிக்கக்கூடிய காலம். ஈஸிலி டு கெட் அப்படின்னு சொல்கிற மாதிரி எதையும் போராடி ஜெயிக்கிறதால இந்த காலகட்டம் வெற்றி வந்து உங்களை தேடி வரும். எது ஒன்றுத்துக்கும் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த முயற்சி பலிதமாகும். பாக்கியம் நிறைவு ஏற்படும். லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். எண்ணிய செயல் ஈடேறும். மூத்த சகோதரர்களால் ஆதரவு உண்டு அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்லது பண்ணுமா அப்படின்னா சூப்பராக பாருங்கள். ஏழாம் இடம் திருமணம் ஆகும். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும். தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக இருக்கும். உயர்கல்விக்காக போகிறீங்க, உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக வெளியூர், வெளிநாடு, வெளிநாட்டு அந்நிய மாநிலத்துக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. தந்தையால் யோக பாக்கியங்கள் பாருங்கள். ஒன்பதாம் இடத்தை சூரியனே பார்க்குறார். தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். குலதெய்வத்தின் பிளெஸ்ஸிங் நூறு சதவிகிதம் கண்டிப்பாக உண்டு. இந்த மீன ராசிக்கு இந்த வாரம் நிச்சயமாக அற்புதமான ஒரு வாரம், அமக்கலமான ஒரு வாரம். சாதிக்க போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். ஏழரை சனி நடக்கிறதால சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை திரள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க என்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். எள்ளெண்ணெய் தீபம் இட்டு சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா நன்றி. வாழ்க வளமுடன்.